தங்க தமிழ் வளர்த்து
Hello, hello.
தங்க தமிழ் வளர்த்து தாயே அம்மா.
தங்கத்தமிழ் வளர்த்து தமத்த புகழ் மிகத்து, தங்கத்தமிழ் வளர்த்து தமத்த புகழ் மிகத்து, பக்கமில் ஆதுரி பாண்டியன் தவதுரித்த அங்கைய கல்லிய உமையவல்லே உமையவல்லே உமையவல்லே.
உமையவளே.
ஆதரணி தொழிலொரு வேலையே, ஆதரணி தொழிலொரு வேலையே, அங்கையர் கல்லிய உமையவல்லே உமையவல்லே உமையவல்லே.
அங்கே கண்ணி அவள் உமையவளே உமையவளே உமையவளே.
மாமதுரை ராணியே மங்கள கல்யாணியே,
மமதுரை ராணியே மங்கள கல்யாணியே.
மாமதுரை ராணியே மங்கள கல்யாணியே, மாதவ தோரணியே மனமுவன் தருவாயே.
மமதுரை ராணியே மங்கள கல்யாணியே மாதவ சோதரியே மனமுடன் வருவாயே.
தாமரையில் வேண்டு தாமரையில் வேண்டும் சகலத்தில் பாய சகலகலையில் தானே. சகலகலையில் தரு சங்கரன் பாடிய, சகலகலையில் தரு சங்கரன் பாடிய அங்கைய கல்லிய உமையவல்லே உமையவல்லே உமையவல்லே.
அம்மா அம்மா
ஆமையா ஆமையா.
உங்கள் சம்பளமா பதினெட்டு தொட்டார் தொற்ற வார்த்தை காக்க வந்த துறைமலை சக்கரை வீரமல்லு உடல் சகன் ஊமத்திரமானவனை வணங்கிவிட்டு இன்று கதப்படையை தொடங்குகிறேன். நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். தாயே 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 தாயே.
பாதமலரடி போற்றுகிறேன், பாதமலரடி போற்றுகிறேன்.
தாய்மார்களே, அவை தட்டி இருக்கின்றே தாய்மார்களே, பெருமார்களே, நண்பர்களே, அவை தட்டி இருக்கின்றே தாய்மார்களே, காலடி போட்டு இந்த நேரம்.
காலடி போட்டினே நான் சிறுவன், காலடி போட்டேனே நான் சிறுவன், நான் சிறுவன், நான் சிறுவன்.
உன்னைய நம்பினேன், உன்னைய நம்பினேன், அவை உன்னைய நம்பினேன். சக்கரவே கத்தி முனையில வந்து
உலகத்தை அனுபவில்லை இந்த
காட்டி கொடுக்காதே சக்கரவே கத்தி முனையில வந்து
கத்தி முனையில வந்து
கல்லாலே மாணிக்க கல்லாலே
கல்லாலே
அம்மாடி கல்லால ஓட்டையில் வேணாம் இது உள்ளில ஓட்டை கட்டி ஆதாரம்.
கல்லால ஓட்டைகள் வேண்டாம் என்று தாயா உன்னால் ஓட்டை நீ கேட்டதாயே.
பின்வாங்க மாட்டேன்டா உத்தமர் Oomadurai பாண்டியனா.
உரைத்த காலையா பின்னோக்க மாட்டேனா உத்தம
ராஜஸ்தான் சண்டையும் செய்வதாயே எங்களை காத்திட்டாய்
எத்தனை சண்டைகள் செய்து தகைக்கு எங்களை காத்திட்ட வீரமணி.
18 திசையும் 17 கோலமும் வெற்றி நடத்தான் கண்டா
கட்டபொம்மே
பின்வாங்க
உள்விட்ட காலை நான் பின்வாங்க மாட்டேனா உத்தம வீரன் நான் Oomadurai.
செய்து
அந்த
கப்பலுக்கா 1000 வெட்டிடுவோம்.
உருவப்பட்டு.
போய் வந்த மல்லிகை பூ
ஒரே பெரிய மகாராஜா பொறுமையின் பொக்கிஷம்.
ஒரே பொக்கிஷம்.
இளையது அப்படி இல்லை, கோபக்குறி உள்ளவர்.
அப்படி இல்லை, கோபப்படி உள்ளவர் ரெண்டு துண்டா வெட்டுவாங்க.
ஈ துண்டாலும் வாழைப்பழத்துல ஊசி ஏற்றின மாதிரி அவர்கிட்ட பதில் சொல்லணும்.
ஈ ஒரு நாள் ரெண்டு துண்டமா வெட்டுவாங்க.
ஆமா,
என்னையவாது ரெண்டு துண்டமா வெட்டிடுவாங்க. உன்னையெல்லாம் பச்சை மிளகா சாம்பார்ல பச்சை மிளகாய் கிரிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டா கிரிக்கும்.
என்ன கேட்டேன் தர்றதுக்காக 2500 ரூபா. ஆனா 5500 ரூபாய்க்கு நீ ஊசி ஓடணுமா? நான் காலையில சரியில்லை சொல்லி வச்சு
கம்பளே வருக வருக வருக.
வந்தோம் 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 தந்தோம் தந்தோம்.
என்னையா
வந்தேன் வந்தனமே
மாமனார்களே, நலமாக இருக்கிறீங்களா?
இருக்கா
நம்ம நாட்டு மக்கள் எல்லோரும் நலமாக இருக்காங்களா?
96 கிராமமும் ஒருமுகப்படுத்தி எல்லாருமே சந்தோஷமா இருக்கும்.
சரி, சந்தோஷமா இருக்காரு. தாங்களே ஒரு மாதிரியாக இருக்கிறீர்கள், தாங்களே ஒரு மாதிரியா இருக்கிறீர்கள்.
வெள்ளிக்கிழமை கடைசி வெள்ளி கோயிலுக்கு நிறைய வருவாங்க.
சரி சரி, என்ன அப்படி தெரியுமா மாமனார்களே?
போட்டுக்கிட்டே இருக்கேன். விபூதி போட்டுட்டு இருக்கேன்.
சரி
அறந்தது பயந்தது பேய் வசாது முடிச்சது.
சரி சரி,
உள்ளே இல்லாதவங்களுக்கு உடுக்கு எடுத்துருவீங்க.
சரி,
உடுக்கு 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 உடுக்கல் தடிப்பார்.
உடுக்கிறது. சரி,
முத்துப்பிய கொண்டாந்துருவீங்க.
முத்து முத்து சோழி முத்து
அப்படி தெரியுமா மாமனார்களே?
முத்து பைய கொண்டாந்துருவேன்.
முத்து பை. சரி,
போட்டு அதெல்லாம் கணக்காச்சு.
அதுலயே நீங்க கொடுத்தீங்கல்ல அந்த மர உடுக்கு இரும்பு உடுக்கு உடஞ்சு போச்சு.
என்ன? சரி, ஏன்?
நேற்று போய் பார்த்தேன், அங்க செம்புடுக்கு இருக்கு.
சரி, செம்முனால செய்யப்பட்ட அப்படி தெரியுமா மாமனார்களே?
ஏண்டா என்ன ஒரு ஒரு ரூபாய் நீ வளர்ந்துட்டு இருக்கவன்.
உன் கூட இருக்கிற உலகத்துல வருது அப்புறம்
செம்புனால செய்யப்பட்ட உடுக்கு நேற்று தோல் பிடிச்சு போச்சு.
சரி, ஏன்?
என்னங்க அறிவு பிடிச்சிட்டு அப்புறம் என்ன
சரி,
தோல், அந்த தோல்
என்ன தோல்? இந்த தோல் இல்லையா?
அது மாட்டு தோல், நமக்கு ஆட்டு தோல்.
சரி சரி
ஆட்டு சவுல செய்கிறது தானே.
சரி,
அதுலயும் புடிச்சுக்கிட்டான்.
முடிச்சுக்கிட்டு அப்படி தெரியும் மாமனார் அவர்களே.
புடிச்சு
அடிச்சு உடஞ்சு போச்சு, போனா போச்சு போது அடுத்த தோலை மாத்திக்க வேண்டியானே.
சரி சரி,
அவ்வளவுதானே.
அவ்வளவுதானே.
ஆமா,
அப்ப பூரா வெள்ளி செவ்வாய்க்கு என்ன பண்ணுவாருன்னா மதம் நிறைய போட்டுட்டே இருந்தாரு.
என்ன?
விபூதி இப்ப என்ன ஒண்ணுன்னு தெரியல, அவருக்கு வயசாகி போச்சு.
சரி மாமனார் அவர்களே,
1 2க்கு மேல போட முடியும் விபூதி.
என்ன அப்படி தெரியும் மாமனார்களே?
உடனே ஒரு நேரம் ஏறுது, ஒரு நேரம் இறங்குது.
என்ன என்ன என்னையா?
அருள்.
அருள் என்ன?
ஆமா, ஏறுது இறங்குது. இறங்கிருச்சுனாக்கா குச்சி வச்சு தட்டித்தானே ஆகணும். ஏன்னா
உடுக்க உடுக்க
சரி
இறங்கிருச்சுன்னா குச்சி வச்சு தட்டித்தே ஆகணும்.
சரி,
நேராகனா அப்படித்தானே.
மாமனார்களே, சீக்கிரத்தை சீக்கிரமே சரி கொண்டுமே சீக்கிரமா அடிவயமா திருமண காட்டுமா எட்டு மணி எட்டு மணி என்றைக்கும் நடக்கவில்லையா?
இல்லை.
மாமனார் என்னையா?
மன்னர் சிரிச்சா
சரி
மக்கள் சிரிக்கணும்ல
மக்கள் சிரிப்பு, மக்கள் சிரித்தால் மன்னர் சிரிக்க வேண்டும்.
சரி, இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்தா
சிரிப்பா சிரிச்சு போக முடியும்.
மருமேனே
மாமனார்களே,
மருமேனே சொல்லலாம் சத்தியா. எதுக்கு பொச்சு பொச்சுன்னு உருவுறிய?
தாங்க என்னையா மறுபடியும் பேச மாதிரி பேசிய?
பொச்சு பொச்சுன்னு உருவுற இல்ல, கோவம் தான் உருவுறிய அப்புறம்.
இல்ல, அம்மா சொல்லி கொடுத்ததானே.
ஆமா ஆமா.
சிறு வயசுல உங்களுக்கு யார தெரியாது.
என்ன அப்படி மாமனார்களே?
குதிரையில
யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், கத்தி சண்டை, கப்பு சண்டை, தாங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்தவர்.
நாங்க குதிரையில எல்லாம் சின்ன வயசு உங்களுக்கு ஏற தெரியாது.
சரி சரி. என்ன அப்படி தெரியுமா மாமனார்களே?
குதிரையில குதிரையை குடிக்க தெரியாது.
ஏதா சரி,
கடிவாளத்தை
எதை சொன்னாலும் கோவிக்கிறாரு.
எதை கோவிக்கிறீங்க?
தான் தெரிவிக்கிற அப்படியே தெரியுமே மாமனார்
மாமனார் இல்லையா?
அப்பதான் நீங்க மாமாவை பிடிச்சிக்கிறீங்க. கைய மாமா கையங்க.
மொத்த மட்டும் இருக்கீங்க தெளிவாக கொடுங்கள்.
அவருக்கு நான் கையை பிடிச்சிட்டு எங்க முதுகுல ஏறுவீங்க.
சரி
ஏறி அப்புறம் குதிரையில தவி உட்காருவீங்க.
சரி,
2 நாளா சௌரியப்படலடா.
ஏன்
எங்களுக்கு இங்க கேட்கிறேன், உங்களை சொல்லுவேனா சௌரியப்படலை,
என்னையா
ஏன் உனக்கு சௌரியம் பண்ணலன்னா நீ குனிஞ்சாலும் நல்லா குனிஞ்சிருக்கணும். அரை குறைய குனிஞ்சு எப்படி சௌரியப்படும்?
என்னையா
சௌரியப்படல, முடியலையே அப்படின்னு சொல்லி என் சம்சாரத்தை அனுப்பிச்சு விட்டு அந்த பையன் ஒரு வளையம் வரும், கோட்டை சுத்தி ஒரு நேரம் 4 வளையம் வரும்.
மாமனார்களே? சரி சரி
நான் இன்னைக்கு முடியலை, நீ போய் பையன் கையை பிடிச்சி ஏற்றி விட்டு வாடி அப்படின்னா அந்த கையை பிடிச்சி தானே ஏறணும்.
ஆமா,
சரி
மாமனார என் முதுகுல ஏறலாம், ஏறி குதிரையில ஏறலாம்.
சரி சரி,
என் சம்சாரத்தை கிளம்பிய போய் நீங்க முதுகுல ஏறி அப்புறம் தவி இருக்கிறீங்க.
என்னையா எப்படியா மாமனார்களே?
இருந்தாலும் நீங்க அவர் சொன்ன நீங்க இப்படி செய்யக்கூடாது. நீங்க இப்படி செய்யக்கூடாது.
என்ன?
மாமனார் குனிஞ்சாரு, நீங்க ஏறுனீங்க, குதிரை ஏறி குதிரை ஏறுனீங்க.
சரி சரி,
அதுக்காக மாமியார் குனிஞ்சு
இருங்க.
அதை ஏன்டா போய் அசிங்கப்படுத்துற அவர்கிட்ட?
மாமனார்களே, மறுபடியும் பேசுற பேச்சா என்னையா?
மாமியார் போய்
அப்படின்னு தவறா சொல்லிட்டேன், கோச்சுக்கிறாங்க. நீங்க ஏற்கனவே போய்கிட்டு ஏன்டா அதை போய் சொல்ற?
மாமனார்களே என்ன இருக்கீங்க?
இல்லைங்க, சின்ன பிள்ளை எங்க ஐயோ சொல்லி கொடுத்தா.
ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லை.
சரி
சின்ன பிள்ளை உங்க தாயார் இருக்காங்கல்ல, ஆறுமுக தாயி, நீங்க பிறந்ததே வந்து எங்கிட்ட போய் கொடுத்தாரு.
சரி சரி, என்ன பண்ணிய?
அப்ப நாங்க என்ன ஒண்ணுனா இருந்தாலும் உங்க பெருமை பெரிய பெருமை.
எப்படி?
மைக்கட்ட பால் குடிச்சே இல்லை,
என்ன மாமனார்களே?
எல்லாமே பெத்ததாயிட்ட பால் குடிச்சாங்க.
சரி, எப்படியா?
நீங்க ஒரு ஆளுக்கு மாமியார் இருக்க பால் குடிச்சாங்க. அங்க கறந்தாந்து கொடுப்போம், அங்க காய வச்சு சட்னி
சரி, காய வச்சு.
காய வச்சு சீனிய போட்டு அவனுக்கு வசம் கொஞ்சம் சேர்த்து தின்னுங்க.
சரி
சீனிய போட்டு பாலை கொடுப்பார்.
நீங்க துப்புவீங்க.
சரி
அப்ப நாங்க சொல்லுவேன், பாலை அப்படி கொடுக்காத, ஆடை இறக்கி கொடு.
சரி,
பாலாறு அதை தள்ளிட்டு அப்புறம் குடிப்பிய.
பாலாடை. சரி, அப்படி சொல்றீங்க. சரி,
ஒரு நேரம் பீர் பீர்னு அழுவிய,
பீரா பீர் சேவை.
பீரை சொல்லாத 185 ரூபாய் கொடுப்பேன்.
பீர் பீர் பீர்னு அழுவிய.
சரி,
அப்ப நான் சும்மா இருக்க மாட்டான். உங்களுக்கு பழம் கொடுப்போம்.
என்ன
சக்கரை கோயில் அவசியம் பண்ணத.
சக்கமாவளி
நம்ம தகவல் இல்ல.
ஆமா, கோழியை பாருவோம், குஞ்ச பாருவோம், ஆட்டை பாருவோம்.
சரி சரி சரி,
பாருங்க, அந்த குயில பாருங்க, இந்த குஞ்ச
சரி சரி. மாமனார்களே மறுபடியும்
கோழி குஞ்சு, கோழி குஞ்சு அப்பா.
சரி,
நீங்க அப்பதான் சிரிச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? குஞ்ச பிடிச்சு விளையாடுவீங்க கோழி குஞ்ச.
கோழி சரி,
அப்பதான் நான் சொல்லுவேன், மருமேனே குஞ்ச பிடிக்காதீங்க, குஞ்சு புளி குஞ்சா.
கோழி குஞ்சுங்க
கோழி குஞ்சு அப்படி தெரியும் மாமனார்களே.
வளர்த்தான் ஒரு நேரம் அழுவிய தாலாட்டெல்லாம் பாடு.
சரி சரி, எப்படி
தாலாட்டுலாம் பாடுவான்,
எப்படா பாடுனா
தாலாட்டுலாம் பாடுவான்.
எப்படி வருவீங்க?
மானே மயிலுறங்கு, என் காண கட்டு வந்துறங்க, தேனே நீ உறங்க, தென்பாண்டி மசரம்.
சரி, மாமனார்களே
வாய் உணர்ந்துச்சு, நாங்க நல்லா பாடுவாங்க. வாய் உணர்ந்து.
என்னையா
அப்படின்னா பாடுமா.
எப்படி?
மானே உறங்கு, மயிலே உறங்கு, எல்லாம் பாடுவான்.
சரி சரி
தேனே உறங்கு, இறைவிய நீங்க உறங்கு அப்படின்னு மயிலை புடுங்கணும்
சரி.
ஏய், நான் என்ன சொன்னேன்?
மாமனார்களே,
அப்படின்னு அந்த மயிலை புடுங்கின சிரிப்பிய.
மாமனார்களே, அதே
என் மதுரை பார்த்துட்டு அப்பதான் மயிலை புடுங்கணும் இப்படி வரணும் கொஞ்சம் சிரிப்பிய.
சரி
நீங்க வசித்தப்படி இழுப்பீங்கல்ல, அப்பதான் மாமாவுக்கு திருக்கு திருக்கு வலிக்கும்ல, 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 வலிக்கும்லங்க.
சரி. மாமனார்களே, மறுபடியும் பேசுற பேச்சா ஏற நேரத்துல மறுபடியும் பேசுறதா?
தப்பு இல்லைங்க. நீங்க சின்ன பிள்ளை செஞ்ச சேட்டை தானே சொன்னா, நாங்க வேற தப்பா சொல்லல. சின்ன பிள்ளை சேட்டை செஞ்சா
அந்த மாமனார்களே, வாழும் பகைவர் படையிட்டு மார்க்கத்தில் இருக்கும் தமிழ்நாடு பெண்களே, ஆனால் ஒன்று போராடி உயிர்ப்பிற்கு நீரால் அழகாக உள்ளவே செயல் வீரன் அஞ்ச வேண்டுமா, தயங்க வேண்டுமா, பின்பதை காத்த வேண்டுமா?
உள்ளவே ஏறு ஏறு
அன்றுமில்லை இன்றுமில்லை
என்றைக்கும் இல்லை.
என்றுமில்லை, என்றுமில்லை.
உண்மை.
இந்த கட்டருப்புக்கு அணிவீரா தாராள் சிங்கம்.
அடிமையுமா ஏறு.
மாமனார்களே, தாங்கள் இருக்கும்போது அஞ்ச வேண்டுமா, பயப்பட வேண்டுமா?
இங்க அதை மட்டும் மொக்கா மோடி
என்னையா?
வெள்ளக்கார வெள்ளக்கார தக்காளி வரட்டாங்க.
சரி,
நீங்க மட்டும் பாருங்க, வரட்ட அவனை என்ன பண்றீங்க பாருங்க.
என்னையா?
சும்மா மொட்டாரியா அடிச்சு
என்ன என்னையா?
கையில கையில கையில
கையினால கம்புண்டு
அப்படி தெரியுங்க மாமனார்களே, கம்ப்யூட்டர்
கம்புண்டு
கம்பு கம்பு உண்டுல
அப்படி தெரியுங்க மாமனார்களே, வெள்ளக்காரனே கம்மனாக அடிக்கப்பட்டது.
அடிச்சு வரணும், அடிப்போம்.
அதெல்லாம் கேட்கறியா?
அடக்காளி
என்ன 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 என்னையா என்னையா?
பொங்குது.
என்ன சொல்றது?
அவெல்லாம் ஒரு ஆளு நம்ம கிட்ட வந்து கேட்கிறேன் பாருங்க, வரி கேட்கிறேன் பாருங்க,
என்ன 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 கேட்டா
வரி வரியா தொங்க விட்டுருவோம், வாயில அப்பத்தை தாக்குவோம்.
அப்படி கேட்டா வார பார்க்க வேண்டும்.
ரெண்டு பேரும்
ஆனா அவன் கொடுத்த வரி ரெண்டே வரி தாங்க.
என்ன வழி? என்ன வழியா?
அவன் கொடுத்த வரி ஒண்ணு ஜனவரி,
என்ன வழி? அது மாமனார்களே,
இன்னொன்னு பிப்ரவரி.
இல்லைன்னா டெலிவரி.
அவங்க ஆத்தா டெலிவரி, அவங்க ஆத்தா டெலிவரி.
ஆமா, டெலிவரி. ஆமா,
அது மாமனார்களே, இப்படி வாருங்கள்.
வந்தோம் வந்தோம்
காலதாமத காரியம் கைது. நம்ம மந்திரமான காரியம் நெல்லுவாரி சென்றவா அதை தெளிவாக குடும்பம் பார்க்கலாம்.
அருமையிலே மூவரும் சென்றோம். நாங்கள் ரெண்டு பேரும் சென்றோம். 1000 Kampalam 100 வரை 66 அனைவரும் சென்றோம். பிள்ளை மகன் காதல் விழா
சரி
நெல் வாங்க சென்றோம். போய் நெல்லென்று கேட்டோம், கொடுக்க மறுத்தார்கள்.
சரி,
கேட்டோம்ல, என்ன சொல்றான்?
என்ன
ஒண்ணு தாரே இல்ல தல்ல.
என்ன அவங்களுக்கு தாரம் இதானே
அவங்க தாரே கேட்கல, நெல்லு நெல்லு
என்னையா
நீங்க தாரம்
அவங்க இல்ல கோரிக்கை போய் கேட்டோம்ல, என்ன சொல்றோம்? ஒண்ணு தார, ஒண்ணு தல்ல.
எப்படி கேட்டியா?
தார
வட்டிக்கு கேட்டீங்களா? அது பணத்துக்கு கேட்டீங்களா?
கேட்டோம்ல, கேட்டதுக்கு என்ன சொல்லலாம்?
என்ன கேட்டியா? என்ன கேட்டீங்களா?
ஒண்ணு தாரம் தல்லைன்னு சொல்லணும்ல, இல்ல இல்ல இருக்கு இல்லைன்னு சொல்லணும்ல.
சரி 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 சரி, என்ன செஞ்ச?
போய் கேட்டோம்ல, Kampalam போய் கேட்டோம்ல, என்ன சொல்லலாம்? தாரம் தல்ல.
போய் கேட்கிற.
நாங்க தகாத வார்த்தையில பேசினார்.
சரி, என்ன வந்தாங்க?
தகாத அதெல்லாம் சொல்ல முடியாது, கோவம் வந்துடும்.
என்ன வந்தாங்க? என்ன நினைத்தாரு?
அதெல்லாம் பேசினாங்க.
என்ன
சம்பளம் இல்லை, சம்பளம் இல்லைன்னாங்க.
சம்பளம்?
சம்பளம் இல்லைன்னா சம்பளம் சொன்னா
அவனுக்கு சம்பளம் கொடுக்கானா? நான் வாங்கிட்டீங்களா?
வந்தது வாய்ச்சட்டி கத்தி வீச்சு கம்பி வீச்சு கடைசியில குசுதி மூவரையும் அடித்தோம், மூவரையும் அடித்தோம்,
சரி, மாமனார் மூன்று பேர் அடிச்சீங்களா?
அடித்தோம்.
ஆமாங்க, மூவரும் படுத்திருந்தாங்க.
மூவர்
சரி,
மூவரும் படுத்திருக்கிறாங்க அப்படின்னு
பாண்டி தேவருக்கு அடிப்படை வேணாண்டி ஆறு படுத்தினாங்க.
கேட்கிற பாரு.
ஆறு
ஆறு அவங்க படுத்திருந்தாங்க.
மாமனார் சரி,
நாங்களும் சுத்தி கிட்டியெல்லாம் பார்த்தோம்.
எது என்னையா என்னையா
சுத்தி சுத்தி
சுத்தி
அப்படி தருவீங்க? சரி
மருமேனே போய் பார்த்து கேட்டான்.
சரி,
தகாத வார்த்தை பேசினார்கள். மூவரை அடித்தோம், மூவரை அடித்தோம், மூவரும் டுன் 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 டுன்
என்னையா
மூவரையும் அடித்தோம்.
மாமனாரே? நம்ம பேரு சொல்றோம் உண்மைதானா?
மன்னிக்க வேண்டும் பாண்டியா, அடிச்ச 3 பேர் செத்துக்கிட்டாங்க. நெல்லாம் கொண்டு வந்து மூட்டை பதார்த்தத்துல இறக்கி வச்சிருப்பான்.
என்னையா
15 மூட்டை பத்தரை உள்ள வீட்டுக்குள்ள தாவாரத்துல வச்சு அடங்கி வச்சுட்டு தார் பாயை போட்டு மூடி வச்சிருப்பான்.
சரி,
மாமனாரே உங்களுக்கு இது விளையாட்டு பத்த ஆரம்பம். வேற்றுமை வேணாண்டி
செத்து போய்
கருதல கருப்பத்தவர் பழக்கட்ட மாட்டேங்கிறார். மூன்று பேர் பட்டனில் இது காரணம் நம்ம அரமணை
கொலை கொள்ளை பிள்ளை அரண்மனை பிள்ளை.
அண்ணா தெரிவித்தீங்களா?
உங்களுடைய அண்ணன் தெரிவித்தாராம், நெல் கேளுங்கள், கொடுத்தால் பாருங்கள், அல்லது திரும்பி வந்துவிடுங்கள் என்று. தாங்கள் தெரிவித்தீர்களா?
என்ன தெரிவித்தேன்?
தாங்கள் கொடுத்தால் பாருங்கள், இல்லை கொன்று பாருங்கள் என்று.
நான் என்ன தெரிவித்தேன்?
கொடுத்தால்
கொடுத்தார்கள் கொடுக்கப்பட்ட சாமர்த்தியமாக கொண்டு வருகிறேன். இப்படி கொன்று குவித்து 110 நெல்லை கொள்ளையடித்து வந்து இல்லையா? நாட்டு மக்கள் என்ன ஏற்பார்கள்? கட்டபொம்மன் அவர்கள் Oomadurai இருவர் கொள்ளக்காரன் கொலைகாரன் ஏற்பார்கள். இப்படிப்பட்ட காரியம் பண்ணி விட்டது இல்லையா?
எங்க மேல் தவறு
அங்க இருந்தவங்க எத்தனை பேரு? நாங்க தான் தெரிவிச்சோம்.
ஆமா,
அங்க இருந்தவங்க எத்தனை பேரு? 3 பேர்.
சரி
நாங்க எத்தனை பேரு? 1000 பேரோ 100 பேர்களோ 64 படை வீரர்கள்.
சரி,
அவங்ககிட்ட நாங்க அடிவிட்டு வரணுமா?
நான் என்ன தெரிவித்தேன்?
கொடுத்தால் பாருங்கள்,
வட்டி கேளுங்க, அல்ல பணத்தை கேளுங்க, சாமர்த்தியமா வாங்கி தெரியும். என்ன
நீங்க அப்படி தெரிவித்தீர்கள். வட்டிக்கு கேளுங்கள், கொடுத்தால் பாருங்கள், இல்ல சாமர்த்தியமா வாங்கி சொல்லிருங்கள்.
சரி,
பிள்ளை மகன் என்ன தெரிவித்தார்? கொடுத்தால் பாருங்கள், இல்லை கொன்று வாருங்கள், சாமர்த்தியமாக கொன்று வாருங்கள்.
மாமனாரே,
அவர் பேச்ச
அண்ணனுக்கு அம்மனுக்கு ஏற்கனவே பகையா இருக்குது.
தாங்கள் ஏற்கனவே என்ன தெரிவிச்சீங்க?
என்ன தெரிவித்தேன்?
நெல்லு வாங்க வந்து வீட்டுல அவங்க வீட்டுல இறக்கிறதுக்கு அவர் பேச்சை கேட்கணும்.
சரி
நீங்க கோபக்காரங்க அடிப்பீங்க, இல்லைன்னா கோபத்துல பொசுக்குன்னு இல்லைன்னா பாதியிலோட வந்துருவீங்க.
சரி,
இல்லைம்மா என் பேச்ச கேட்கணும்னு ஒரு வார்த்தை தெரிவிச்சுக்கா தெரிவிக்கலையா?
தெரிஞ்சோம்.
அதனால நாங்க அம்பட்டையும் போட்டு அழைக்கிட்டோம்.
அழைக்கிட்டோம். பிள்ளை மகன் என்ன சொன்னாலும் அதை மட்டும் கேட்கிறது.
ஆமா,
எல்லாம் கணக்கு பிள்ளை தான் காரணம்.
ஆனா மாமனார்களே, அண்ணா தெரிவிச்சீங்களா?
தாங்கள் வருத்தத்தோட இருந்தா தாங்கள் சந்திச்ச வரணுமா?
அப்படி அண்ணா செல்லுங்க, அண்ணா சென்று மட்டும் யோசிப்போம்.
வீடு விடுற வீடு விடுற.